சங்கீதம் பதினொன்று ஐந்து.
கர்த்தர் நீதிமானைச் சோதித்தறிகிறார்.
கர்த்தருடைய பரிசுத்த நாமம் துதிக்கப்படுவதாக. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. இந்த நாள் தியானத்துக்கு ஆண்டவர் தந்த அந்த நல்ல வசனத்துக்கு ஆண்டவரை துதிக்கிறேன், சோதரிக்கிறேன். இங்கே இந்த சங்கீதக்காரன் சொல்லுகிறார், கர்த்தர் நீதிமானை சோதித்தருகிறார் என்று சொல்லி. தேவனுக்கு மகிமை உண்டாகட்டும். அப்போ இந்த உலகத்தில் வாழ்கிற, தெய்வத்துக்காக வாழ்கிற, தேவனுடைய நீதியால் நிறைந்து அவருக்காக வாழ நினைக்கிற ஒவ்வொருவருக்கும் என்ன உண்டு? சோதனை உண்டு. அப்போ அந்த பூமியில் சோதனை இல்லாமல் நம்ம என்ன பண்ண முடியாது? பரலோக ராஜ்யத்துக்கு போய் சேர முடியாது. பலவிதமான சோதனைகள் நம்முடைய வாழ்க்கையில் சம்பவிக்கலாம், நேரிடலாம். நமக்கு பலவிதமான நெருக்கத்தை கொண்டு வரலாம். ஆனால் அந்த சோதனையெல்லாம் நாம் நிலைத்திருந்தால் நமக்கு என்ன உண்டு? நமக்கு அந்த நித்திய ஜீவன் உண்டு. அந்த பரலோக ராஜ்யத்தில் நாம் பிரவேசிக்க முடியும். அதனால தான் நாம் கூட இன்னும் வாசிக்கிறோம், சோதனையை சகிக்கிற மனுஷன் பாக்கியவான், அவன் உத்தமன் என்று விளங்கின பின்பு கர்த்தர் அவனுக்கு ஜீவ கிரீடத்தை தருவார் என்று சொல்லி. இன்னும் கூட தாவீது சொல்லுகிறார் பாருங்க, என்னை சோதித்து என் சிந்தனை அறிந்து கொள்ளும், என்னை ஆராய்ந்து என் இருதயத்தை அறிந்து கொள்ளும் என்று சொல்லுகிறார். அப்போ நம்முடைய ஆண்டவர் நமக்கு பல விதத்தில் என்ன பண்ணுறாரு? அந்த சோதனை என்கிற பாதையை அனுமதிக்கிறார். சோதனை இல்லாமலும் அவரால் நடத்த முடியும். நம்முடைய திராணிக்கு தக்கதாக அதை கொடுக்கிறார். நம்ம திராணிக்கு மேலே நம்ம தாங்கக்கூடாத அளவுக்கு அவர் நமக்கு செய்வதில்லை. நம்முடைய திராணிக்கு தக்கதாக நாம் தாங்கி அந்த சோதனை பாதனையிலெல்லாம் கடந்து சென்று கடந்து சென்று நாம் அவரோடு நெருங்கும்படியாக செய்கிறார். தேவனுக்கு மகிமை உண்டாகட்டும். அப்போ அந்த நாட்களில் யாருக்குமே சோதனை இல்லை என்று சொல்லக்கூடிய சொல்ல முடியாது கிறிஸ்துவ வாழ்க்கையில். இயேசு கிறிஸ்துவும் என்ன பண்ணார்? சோதனை வழியாக கடந்து போனார். அந்த சோதனை என்ன? கல்வாரி சிலுவையில் என்ன பண்ணார்? தொங்கினார், ரத்தம் சிந்தினார். அதுபோல் நம்முடைய வாழ்க்கையிலும் அநேக விதமான சோதனைகள் வருகிறது, நேரிடுகிறது. அப்போ இந்த சோதனையெல்லாம் நாம் ஜெயிக்க வேண்டும். சோதனையெல்லாம் ஜெயிக்க வேண்டும் என்ன எப்படி காணப்படணும்? ஆண்டோடைய வசனமாகிய பட்டயத்தை நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். ஆவியின் பட்டயத்தை எடுத்துக்கொள்ள வேண்டும். இந்த ஆவியின் பட்டயம் நம் உள்ளத்தில் இருக்கும்போது அந்த வட்டை பட்டயம் என்ன செய்யும்? நமக்கு வரக்கூடிய நெருக்கங்கள், பிரச்சனைகள், போராட்டங்கள், கஷ்டங்கள் எல்லாவற்றிலிருந்து என்ன பண்ணும்? நமக்கு விடுதலை தரும். அப்போ அதே போல் என்ன பண்ணும்? பரிசுத்த ஆவினால் நாம் நிறைந்திருக்க வேண்டும். தேவனுடைய வல்லமையினால் நிறைந்திருக்க வேண்டும். இப்படியெல்லாம் காணப்படும் போது நாம் என்ன பண்ண முடியும்? சோதனையை நாம் ஜெயிக்க முடியும். சோதனை நாம் மேற்கொள்ள முடியும். அப்போது நம்ம அந்த சோதனை பாதை நம்ம எப்படி காணப்படுவோம்? ஆண்டவருக்குள்ள தைரியமாக காணப்படுவோம். அது காரணம் என்ன? ஆண்டவருடைய பரிசுத்த ஆவியின் அன்பு. ரெண்டாவது அவருடைய வசனம் என்ன பண்ணும்? நம்மளே அந்த வசனம் தேற்றிக்கொண்டே இருக்கும். அந்த வசனத்தின் ஆவியானவர் தம்முடைய வார்த்தை மூலமாக அனுப்பி நம்மோடு உள்ளத்தின் ஆழத்திலிருந்து என்ன பண்ணுவார்? நம்மோடு இடைப்பட்டு கொண்டே இருப்பார். நம்மை தைரியப்படுத்தி கொண்டே இருப்பார், நம்மை பலப்படுத்தி கொண்டே இருப்பார், நம்மை உற்சாகப்படுத்தி கொண்டே இருப்பார். நாம் சோர்ந்து போகாத அளவுக்கு அந்த ஆவியானவர் என்ன பண்ணுவார்? நமக்கு உதவி செய்து கொண்டே இருப்பார்.
தேவனுக்கு மகிமை உண்டாகட்டும். வேதத்தில் கூட பாருங்கள், அநேகர் பாருங்கள் பரு அப்படியாக சோதனை மத்தியில் கடந்து போனாங்க. பாருங்கள், ஆபிரகாமுக்கு கூட ஒரு பயங்கரமான சோதனை வந்துச்சு. என்ன சோதனை? ஆண்டவர் சொன்னார், நீ உன்னுடைய மகனை என்ன பண்ண, அந்த மொரியா தேசத்துக்கு கொண்டு போய் பலியிடு என்று சொன்னபோது ஆபிரகாம் பாருங்கள் அந்த வார்த்தைக்கு அப்படியே கீழ்ப்படிந்து போனார். ம் பாருங்க, அப்படியா அவர் கீழ்ப்படிந்ததுனால, ஆண்டவர் சத்தத்துக்கு கீழ்ப்படிந்ததுனால அவர் என்ன பண்ணார்? ஆண்டவர் எல்லாருக்கும் அவர் தகப்பனாக மாற்றிவிட்டார், விசுவாசிகளின் தகப்பன் என்று சொல்லி அவர் பாருங்க அவர் பெரிய ஆசீர்வாதம் கொடுத்தார். தேவனுக்கு மகிமை உண்டாகட்டும். அப்போ நாம் சோதனை வரும்போது நம்ம என்ன பண்ணணும்? நம்ம பயந்து ஓடிவிடக்கூடாது. ஆண்டவருடைய வார்த்தைக்கு நம்ம அப்படியே கீழ்ப்படிய வேண்டும். ஆண்டவர் சத்தத்துக்கு அப்படியே கீழ்ப்படிய வேண்டும். சோதனை நாட்களில் நமக்கு வரக்கூடிய நெருக்கங்களில் பிரச்சனைகளில் ஆண்டவர் கீழ்ப்படியும் போது நிச்சயமாக என்ன பண்ணுவார்? இன்னும் இன்னும் நம்மை ஆண்டவர் தொடர்ந்து நடத்துவார், இன்னும் அதிக அதிகமாக ஆசீர்வதிப்பார். கர்த்தர் தாமே இந்த வசனங்களால் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஜெபம். கிருபையும் சிநேகம் நிறைந்த நல்ல தெய்வமே, நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளில் கூட எங்கள் ஒவ்வொரு முழுவதுமாக தாழ்த்துகிறோம். எங்களுக்கு வரக்கூடிய சோதனைகளை எல்லாம் மேற்கொள்ள எங்களுக்கு கிருபை தாங்கப்பா, வல்லமை தாங்க, அபிஷேகம் தாங்க, எங்களை உமது அன்பினால் பலப்படுத்துங்க. சோதனை நாட்களிலும் சோதனை நேரங்களிலும் சோதனை வேலைகளிலும் நாங்கள் உம்முடைய அன்பிற்கு கீழ்ப்படிந்தவர்களாக காணப்பட, கீழ்ப்படிந்து நடக்க எங்களை பலப்படுத்துங்க, உதவி செய்யுங்க. உமது அன்பினால் நிறைத்து நடத்துங்க. கனமகிமை செலுத்துகிறோம். இயேசு நாமத்தில் பிதாவே, ஆமேன்.